வேல் பூஜை என்பது ரொம்பவே எளிமையான வழிபாடாக இருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடாகவும் சொல்லப்படுதுங்க. பல பக்தர்களுடைய வாழ்க்கையில பல அதிசயங்களை நிகழ்த்திய வழிபாடாகவும் இந்த வேல் வழிபாடானது சொல்லப்பட்டிருக்குது. நம்பிக்கையோடும் மனமுருகி முருகப்பெருமானிடம் நம்ம வேண்டிக் கொண்டு இந்த வேல் வழிபாட்டை செஞ்சோம் அப்படின்னா வேண்டிய அனைத்து வரங்களுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நம்முடைய வீட்லேயுமே சின்ன அளவிலான வேல் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் பல நூற்றாண்டு காலமாக நடைமுறையில் இருந்துட்டு தாங்க இருக்குது. வீட்டில் முருகப்பெருமானுடைய வேலுக்கு எப்படி நம்ம பூஜைகள் செய்ய வேணும், எப்படி நம்ம வழிபட்டோம்னா முழு பலனையும் பெற முடியும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிற. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா, உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருக்குதா, உங்களுக்கு திருமண வர நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய்கொண்டு இருக்குதா, இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சமயத்தில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான அடையாளம் இருக்குதுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்று என்ற வாசகத்தையும் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. அந்த வகையில் முருகப்பெருமானுடைய அடையாளமாகவும் சக்தியின் வடிவமாகவும் சொல்லக்கூடியது வேலாகுங்க. முருகனுடைய ஆயுதமாகவும் முருகப்பெருமானுடைய வடிவமாகவும் கருதக்கூடிய வேல் பார்த்திங்கன்னா தீய சக்திகளை அழித்து நன்மைகளையும் நிம்மதியும் அருளக்கூடிய தெய்வீக சக்தியாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா அரக்கர்களை அழித்து உலகை காக்கக்கூடிய வேலாயுதம் முருகப்பெருமானுடைய அருளின் பிரதிநிதியாகவே சொல்லப்படுதுங்க. அதனால தான் கோவில்களில் செய்யக்கூடிய வேல் வழிபாடு ரொம்பவே சிறப்பான வழிபாடாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் நம்ம வீட்டில் சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் பல நூற்றாண்டுகளாக இருந்துட்டு வருது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு நம்ம செய்வது சரியான முறையில் செய்ய வேணுங்க. வேல் வழிபாடு செய்ய விரும்பக்கூடியவங்க முதல்ல செய்ய வேண்டியது முருகனுடைய கோவில் இல்லைன்னா அறுபடை வீடுகளில் ஏதேனும் ஒரு தலத்திற்கு விற்கக்கூடிய பஞ்சலோகத்தினால் செய்யப்பட்ட சிறிய அளவிலான வேல் ஒன்றை வாங்கிட்டு வர வேணுங்க. அந்த வேல் வாங்கிய இடத்திலேயே முருகப்பெருமானின் சன்னதியில் வேலாயுதத்தை கையில் வைத்து மனமுருகி வேண்டிக் கொள்ள வேணுங்க. முருகனுடைய அருளை பெற்ற பிறகு அதை வீட்டிற்கு நம்ம கொண்டு வர வேணும். வீட்டிற்கு கொண்டு வந்த அந்த வேலுக்கு உடனடியாக நம்ம பூஜைகள் செய்ய வேணுங்க. பூஜை அறையில் ஒரு புதிய சிவப்பு நிற துணியை நம்ம விரித்து வைக்க வேணும். அதன் மீது ஒரு வெள்ளி கிண்ணம் இல்லைன்னா பித்தளை கிண்ணம் இல்லைன்னா செம்பு கிண்ணம் இதில் ஏதாவது ஒன்றை நம்ம வைக்க வேணுங்க. அந்த கிண்ணத்தில் புதுசாக வாங்கிட்டு வந்த பச்சரிசியை நம்ம நிரப்பி வைக்க வேணுங்க. அதற்கு நடுவில் வேலை நேரடியாக நட்டு வைக்க வேணுங்க. இப்படி அமைப்பதே வேல் பூஜைக்கான அடிப்படை முறை அப்படின்னு சொல்லப்படுது.
வேல் பூஜையை தொடங்க சிறந்த நாள் வளர்பிறை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சுபமுகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முதல் முதல்ல பூஜை செய்ய தொடங்க வேணுங்க. முதல்ல கங்கை நீர் கொண்டு வேலுக்கு நம்ம அபிஷேகம் செய்ய வேணும். அதற்கு பிறகு காய்ச்சப்படாத சுத்தமான பசுபால் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு சாதாரண சுத்தமான தண்ணீரால் நம்ம வேலை சுத்தம் செய்ய வேணும். பிறகு சுத்தமான தண்ணீரால் நம்ம துடைத்து வைக்க வேணுங்க. மீண்டும் புதிய பச்சரிசியை கிண்ணத்தில் நிரப்பி வேலை நம்ம நட்டு வைக்க வேணும். அதற்கு பிறகு அபிஷேகத்துக்கு பிறகு சந்தனம், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை வேலின் இரண்டு பக்கங்களிலுமே பொட்டு வைத்து அலங்காரம் நம்ம செய்ய வேணுங்க. அதன் மீது வாசமாக இருக்கக்கூடிய விபூதியை மெல்லமாக நம்ம தூவி விட வேணுங்க. அதற்கு பிறகு பன்னீர் ரோஜா, செவ்வரளி பூ போன்ற முருகப்பெருமானுக்கு பிடித்த பூக்களை வைத்து நம்ம பூஜை செய்ய வேணும். வேல் பூஜையின் போது நெய்வேத்தியமாக கற்கண்டு, அவல், பொரிகடலை, பழங்கள் போன்றவற்றை படைத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் முருகன் காயத்ரி மந்திரம், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தகுரு கவசம், முருக ஸ்தோத்திரங்கள் இவற்றை மனமுருகி நம்ம பாராயணம் செய்வது அதிகப்படியான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்து 21 நாட்கள் நீங்கள் மனமுருகி செய்ய வேணுங்க. முழு நம்பிக்கையோடு வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜைகள் செஞ்சுட்டு வந்தோம்னா எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையானது விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. தொழில் மற்றும் வியாபார தடைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே விலகி விடுங்க. செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை இருக்கக்கூடியவங்களுக்கு சீக்கிரமாகவே திருமணமானது கைகூடி வரும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியமானது கிடைக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்துமே விலகிவிடுங்க. இந்த வேல் பூஜை செய்வதனால இது வரைக்கும் இருந்துட்டு வந்த காரிய தடைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. மன அமைதியானது கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பெருகுங்க. செல்வ வளமானது அதிகரிக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுடன் குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை என்பது ஆண்டவருடைய வாக்காகுங்க. இந்த வாக்குன தினமும் சொல்லிட்டு வந்தோம்னா நம்முடைய வினைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்குங்க. வேல் வழிபாடு சமீப காலமாக அதிகமாக புகழடைந்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. முருக வழிபாடும் முருகனை வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கையும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குதுங்க. உலக அளவில் அதிகரித்து வருது அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதிலேயே இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகளில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு கோவில்களானது கட்டப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டு வருதுங்க. சமீபத்தில் பழனியில் முருகப்பெருமானுக்கு மாநாடானது நடத்தப்பட்டது. இவை அனைத்துமே முருக வழிபாடு எந்த அளவுக்கு தீவிரம் அடைந்திருக்குது என்பதற்கான எடுத்துக்காட்டாகவும் சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் கலியுக கடவுளாக போற்றக்கூடிய கந்த கடவுளை வழிபடுபவங்களுடைய பலரும் வீட்டில் வேல் வாங்கி வைத்து வழிபடக்கூடியத வழக்கத்தை தற்போது கடைபிடிச்சிட்டு வராங்க. வேல் என்பது முருகப்பெருமானுடைய அம்சமாக சொல்லப்படுவதனால முருகன் சிலை வைத்து வழிபட முடியாதவங்க அவருடைய கையில் இருக்கக்கூடிய வேலை தங்களுடைய வீடுகளில் வைத்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. வேல் வழிபாடு செய்வதற்கு மட்டும் இல்லைங்க, வேல் வாங்குவதற்கும் வேல் வழிபாட்டை தொடங்குவதற்கும் கூட சில முறைகள் இருக்குது. அந்த முறைகளை பின்பற்றி வேல் வழிபாட்டை செஞ்சோம்னா வேல் வழிபாட்டின் முழு பலனையும் நம்மளால் அடைய முடியுங்க. நம்ம வேலை வணங்குவதற்கு ஏற்ற நட்சத்திரம் திதி என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கிருத்திகை, பூசம், பரணி, விசாகம், அவிட்டம், சித்திரை, மிருகசிரிசம், புனர்பூசம், பூரட்டாதியாகுங்க. திதிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பஞ்சமி, சஷ்டி, தசமி, அஷ்டமி, அமாவாசை. அதே போல் உலோகம்னு எடுத்துட்டோம்னா வெள்ளி, செம்பு, தங்கமாகுங்க. வேல் வழிபாடு செய்வதற்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பால், பன்னீர் போன்றவற்றால் நம்ம அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நெல்லில் 1 மணி நேரம் வைத்திருந்து நல்லெண்ணெயில் 1 மணி நேரம் வைத்திருக்க வேணுங்க. அதற்கு பிறகு அந்த வேலை கழுவி எடுத்து விட வேணுங்க. அதற்கு பிறகு விபூதியில் 1 மணி நேரம் போட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு எடுத்து நன்றாக துடைத்து விட்டு சாமி கையில் வைத்து விட்டு அதற்கு பிறகு தான் நம்ம வழிபட வேணுங்க. ஒரு சிறிய சொம்பில் அரிசி இல்லைன்னா விபூதி நிரப்பி நம்ம வைத்து கொள்ள வேணும். அதற்கு நடுவில் வேலை நிற்க வைத்து நம்ம வழிபட தொடங்க வேணுங்க. தினமும் அந்த வேலை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வைத்து விட்டு அபிஷேகம் செய்துவிட்டு நன்கு துடைத்து வைத்து விட்டு சந்தனம் குங்குமம் வைத்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு பக்கத்தில் வேலை வைத்து வேல் மாறல், வேல் பதிகம் போன்றவற்றை நம்ம படிக்கலாங்க. முருகனின் அஷ்டோத்திரம் படித்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வேலையை நிறுத்தி வைத்துவிட்டு இல்லைன்னா படுக்கைக்கு வசமாக வைத்து எந்த ஒரு முறையிலுமே அபிஷேகம் செய்யக்கூடாதுங்க. தினமும் வேலுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக் கொடுக்குங்க. தினமும் வேல் வழிபாடு செய்ய முடியாதவங்க வாரத்துக்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமையில மட்டுமாவது அபிஷேகம் செய்வது வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்கள்லையுமே வேலுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்பவே விசேஷமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்திங்கன்னா சில பேர் ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு வேல் வாங்கி உண்டியல்ல காணிக்கையாக செலுத்துவதாக வேண்டிக் கொள்வாங்க. அவங்க வேலை வாங்கி வந்து வீட்டில் வைத்து 48 நாட்கள் பூஜை செய்து அதற்கு பிறகு கோவில் உண்டியல்ல கொண்டுட்டு போய் போடுவது ரொம்பவே நல்லதுங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா 11 நாட்கள் 9 நாட்கள் வீட்டில் வைத்து பூஜை செய்து உண்டியல்ல போடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா கோவில் வாசலில் வாங்கி மலையேறி சென்று முருகன் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உண்டியல்ல செலுத்துவாங்க. இன்னும் சில பேர் கோவில் வாசல்ல வாங்கி கோவிலை சுற்றி வந்து உண்டியல்ல காணிக்கையாக செலுத்துவாங்க. இதில் எந்த முறையை பின்பற்ற வேணும்னாலும் சரிங்க, வேல் வாங்கி நம்ம சாட்டலாம். வேல் என்பது வெற்றியின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானிடம் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, வேண்டுதலை முன்வைத்து வேல் வாங்கி உண்டியல்ல செலுத்தினோம்னா அந்த காரியமாவது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் எந்த வீட்டுக்கு போயிருந்தீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.